மறக்க முடியுமா ஐயா மறக்க முடியுமா மனதில் குடிகொண்ட உன்னை மறக்க முடியுமா மறக்க முடியுமா ஐயா மறக்க முடியுமா மனதில் குடி கொண்ட உன்னை மறக்க முடியுமா கலியன் செய்த சோதனையை மறக்க முடியுமா கலியன் செய்த சோதனையை மறக்க முடியுமா அதில் கருணையுடன் வெற்றி கண்ட உன்னை மறக்க முடியுமா ஐயா மறக்க முடியுமா மனதில் குடிகொண்ட உன்னை மறக்க முடியுமா நஞ்சு இட்ட பாலை உண்டு நலமாய் வந்தவாம் வஞ்சகரின் அடிகளையே சுமந்து கொண்டவாம் நஞ்சு இட்ட பாலை உண்டு நலமாய் வந்தவா வஞ்சகரின் அடிகளையே சுமந்து கொண்டவா வீழ்த்தி வீழ்த்திவிட்ட போதிலும் அதில் கொளித்தெழுந்து வந்ததாக சொன்னவா வெண்தணலுக்குள்ளே வீழ்த்தி விட்ட போதிலும் அது கொளித்தெழுந்து வந்ததாக சொன்னவா சொன்னவா மன்னவா ஐயா மறக்க முடியுமா உன்னை மறக்க முடியுமா மனதில் குடிகொண்ட உன்னை மறக்க முடியுமா புழுகாணி அறைதனிலே புரண்டு எழுந்தவா சுடுசூளை சுண்ணாம்பில் சுகத்தை கண்டவாம் புழுகாணி அறையினிலே புரண்டு எழுந்தவாம் சுடுசூளை சுண்ணாம்பில் சுகத்தை கண்டவா வதை செய்ய வேண்டுமென்று புலி வந்ததே உன்னை வணங்கியது நின்றதெல்லாம் மறக்குமா வதை செய்ய வேண்டுமென்று புலி வந்ததே உன்னை வணங்கியது நின்றதெல்லாம் மறக்குமா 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 ஐயா மறக்க முடியுமா உன்னை மறக்க முடியுமா மனதில் குடிகொண்ட உன்னை மறக்க முடியுமா சிங்கார தோப்பினிலே சிறையிருந்தவா சிங்காரமாக வாழ வழிகள் சொன்னவா சிங்கார தோப்பினிலே சிறையிருந்தவா சிங்காரமாக வாழ வழிகள் சொன்னவா அடங்காத இந்த கலியை அழிக்க வந்தவா மண்வின் நிலுமே அடங்காத நாயகா அடங்காத இந்த கலியை அழிக்க வந்தவா மண்வின்லுமே அடங்காத நாயகா நாயகா மாயவா ஐயா மறக்க முடியுமா உன்னை மறக்க முடியுமா மனதில் குடி கொண்ட உன்னை மறக்க முடியுமா மறக்க முடியுமா ஐயா மறக்க முடியுமா மனதில் குடிகொண்ட உன்னை மறக்க முடியுமா கலியன் செய்த சோதனையை மறக்க முடியுமா கலியன் செய்த சோதனையை மறக்க முடியுமா அதில் கருணையுடன் வெற்றி கண்டநாதனே உன்னை மறக்க முடியுமா ஐயா மறக்க முடியுமா மனதில் குடிகொண்ட உன்னை மறக்க முடியுமா